பகவானுடைய குணங்களை சொல்லக்கூடிய பிரேயர் சொல்றாங்க. சத்யவிரதம் சத்யபரம் திரிசத்யம் சத்யஸ்ய யோனிம் நிஹிதம் ச சத்யே சத்யஸ்ய சத்யம் விரத சத்யநேத்திரம் சத்யாத்மகம் துவம் சரணம் பிரபன்னா சொல்லி சொல்றாங்க. ரொம்ப அழகான ஸ்லோகம், ரொம்ப ஆழமான அர்த்தங்கள்லாம் இந்த ஸ்லோகத்துக்கு சொல்லப்படுது. நம்மளால எவ்வளவு பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் பார்க்க ஆரம்பிக்கலாம். சத்திய விரதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பகவானுக்கு சத்தியமான ஒரு விரதம் இருக்கான். பகவான் எந்த ஒரு விரதத்தை கொடுத்தாலும் அந்த விரதத்தை கண்டிப்பா முடிச்சே தீர்வார். பகவானுக்கு அப்படி என்ன ஒரு விரதம் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னாடி பகவான் வந்து ஒரு விரதம் எடுக்கிறார், ஒரு சங்கல்பம் எடுக்கிறார். என்ன சங்கல்பம் எடுக்கிறார் அப்படின்னா, இந்த உலகம், இந்த உலகத்தில் நான் எல்லாவாகவும் மாற வேண்டும், இந்த உலகம் இன்னும் பலவாக மாற வேண்டும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறார். தத் ஐக்ஷத பகுஸ்யாம் அப்படின்னு சாந்தோக்கிய உபனிஷத் சொல்லுது. தத் ஐக்ஷத அப்படின்னா பகவான் பார்க்கிறார், தன்னுடைய பார்வையினால என்ன பண்றார் அப்படின்னா இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண ஆரம்பிக்கிறார். பிரஜா ஏதி பிரஜா ஏ ஏதி அப்படின்னு சொல்லி சொல்றார். பகுஷ்யாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். வெறும் தன்னுடைய பார்வையினாலேயே இந்த உலகத்தை படைக்க ஆரம்பிச்சு. எப்படி படைக்க ஆரம்பிக்கிறார்? தத் தேஜோ அஸ்ருஜத அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ முதல்ல அவர் இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தியானது, அவர்கிட்ட இருந்து பிரிக்க முடியாத அவருக்குள்ளாரே என்னைக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சக்தியானது முதல்ல வெளில வெளியில தோன்ற ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. நமக்குள்ளார சக்திகள் இருக்கு இல்லையா? நமக்கு பேசுற சக்தி இருக்கு, பார்க்கக்கூடிய சக்தி இருக்கு, நடக்கக்கூடிய சக்தி இருக்கு, செயல்பாடுகள் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. அந்த சக்தியை நம்மளால பார்க்க முடியாது, ஆனா சக்தி இருந்துதான் இருக்கு. அந்த சக்தியை நம்ம கிட்ட இருந்து பிரிக்கவும் முடியாது. சோ அப்படிப்பட்ட சக்தி தானே சொல்றோம், பகவான் கிட்ட அந்த சக்தி இருக்கு. அந்த சக்தி தான் முதல் முதல்ல என்ன பண்றார் பகவான் பிரிக்கிறார். அது முதல்ல என்ன ஆகுது அப்படின்னா ஒரு அக்னியா மாறுது. அதங்க சொல்றார் தத் தத் தேஜ ஐக்ஷத பகுஷ்யா பிரஜா ஏ ஏதி அப்படின்னு சொல்லி சொல்றார். முதல்ல அக்னி தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்றார். ததா அப்போ ஸ்ருஜேத அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கப்புறம் அந்த அக்னியிலிருந்து நமக்கு தண்ணீர் தோன்ற ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொன்னார். ஏன்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல வேலை செஞ்சோம் அப்படின்னு என்ன ஆகும்னா நமக்கு வேர் வியர்வை வர ஆரம்பிக்கும். அதே போல ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம எரிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா புகையில இருந்து நமக்கு மேக மேக கூட்டங்கள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். நம்ம நம்ம என்ன பண்றோம், வீட்லயே நம்ம ஒரு விஷயம் சமைக்கிறோம் அப்படின்னா அது மேல ஏதாவது மூடி வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த அக்னியில இருந்து நமக்கு தண்ணீர் வர ஆரம்பிக்குது. சோ அப்படி அக்னியில இருந்தா தண்ணீர் அப்படிங்கிறது தோன்றுது சொல்லி சொல்றார். சோ இப்படியாக இந்த உலகத்தை பகவான் எல்லாத்தையும் படைக்க ஆரம்பிச்சார் அப்படின்னு விஷயம் சொல்றார். சோ அப்படி அந்த பகவானுக்கு ஒரு சங்கல்பம் இருந்ததா, ஒரு சத்தியம் இருந்தது. என்ன சத்தியம்? இந்த உலகத்தை படைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாராம். அதுல இருந்து எல்லா விதமான உலகத்தையும் எல்லா விதமான சிருஷ்டியும் பண்ண ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ இப்படி தான் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சாரோ அந்த விஷயத்தை செய்வதற்கு அவருக்கு சக்தி உள்ள உடையவரா இருக்கார். அதனால அவருக்கு பேரு சத்யாத்ம சத்திய சங்கல்ப சத்திய விரதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம் எல்லாம் ஒரு விஷயத்தை செய்வதற்கு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். பகவான் அப்படி கிடையாது. பகவான் நினைச்ச மாத்திரத்தையே இந்த உலகத்தையே படைக்க முடியும் அப்படின்றதுனால அவருக்கு பேரு சத்திய விரதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல சத்தியம் அப்படின்னா உண்மையில என்னது?
சத்தியம் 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 சொல்லிட்டு இருக்கோம். சத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சத்து அப்படின்னு சொல்லி சொல்லும் போது ஆத்மா, என்னைக்குமே நிலையா நிலையா இருக்கக்கூடிய ஆத்மா அதான் சொல்றோம் சத் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தீ அப்படின்ற வார்த்தை அப்படிங்கிறது இந்த பிரகிருதியை குறிக்கூடியது, என்னைக்கும் மாற்ற முடியாது தீ, பிரகிருதி. சோ அப்படி இந்த சக்தி அப்படின்ற இந்த ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து, இந்த ரெண்டு விஷயத்தையும் கலக்கி, இந்த ரெண்டு விஷயத்தையும் கட்டுப்படுத்தி, இந்த ரெண்டு விஷயத்தையும் மாற்றத்துக்கு உண்டுபடுத்தி, இந்த ரெண்டு விஷயத்தையும் என்னைக்குமே மோட்சம் அடைய செய்யக்கூடிய ரெண்டு விஷயத்தையும் என்னைக்கும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது என்ன சொல்றோம், சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பகவானுடைய கட்டுப்பாட்டுல ரெண்டு பேருமே இருக்காங்க. எது? ஆத்மாவும் பிரகிருதியும். இந்த ஆத்மா இந்த பிரகிருதி இது ரெண்டு பேரையும் அவர் தான் என்ன பண்றாரு, கலக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் அவர் தான் நியமிக்கிறார். இந்த ரெண்டு பேரையும் அவர் தான் மாற்றுறார். இந்த ரெண்டு பேருக்கும் இந்த ரெண்டு விஷயத்தையும் அவர் தான் என்ன பண்றார், ஒன்னு ஆத்மாவுக்கு மோட்சத்தை கொடுக்கிறார், பிரகிருதிக்கு மாறுதலை கொடுத்துட்டே இருக்கார். சோ எப்படி இந்த ரெண்டு விஷயத்தையும் அவர் கட்டுப்படுத்துவரா இருக்கிறதுனால அவருக்கு பேரு சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இப்படியாக அந்த சத்தியமே உருவாகிய அந்த பகவான் என்ன பண்றார், சத்திய பரம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே போல இன்னொரு விஷயம் சொல்றார், சத்திய விரதம் அப்படின்னு இன்னொரு விஷயம் சொல்றார். பகவானுக்கு ஒரு விரதம் இருக்கு. என்ன விரதம் இருக்கு அப்படின்னா, இந்த உலகத்தை படைப்பது, இந்த உலகத்தை படைத்து இந்த ஜீவாத்மா இந்த பிரகிருதி இது ரெண்டையும் சேர்த்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இவங்க ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்தி இவங்களை மாற்றுதலுக்கு உண்டுபடுத்தி ஜீவாத்மாவுக்கு மோட்சத்தை கொடுத்து பிரகிருதியை மறுபடியும் மறுபடியும் தோன்ற வச்சு மறைய வைக்கிறதா பகவானுடைய சத்திய விரதம் அப்படின்ற விஷயத்த சொல்றார். இன்னொரு விரதம் இருக்கா, என்ன விரதம் அப்படின்னா நமக்கு ஸ்ரீமத் ராமாயணத்துல சொல்றார், பகவானுக்கு ஒரு விரதம் இருக்கு, ஒரு சங்கல்பம் இருக்கு. என்ன சங்கல்பம் அப்படின்னா, சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி இதி யாச்சதே அபயம் சர்வபூதேபியா ததாமி ஏதத் விரதம் மம அப்படின்னு அங்க சொல்றார். யாராவது ஒருத்தர் வந்து என்கிட்ட ராமா நான் உன்னை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை சரணாகதி பண்ணாலும் அந்த ஒரு முறை பண்ண சரணாகதிக்காக அவனை நான் மொத்த உலகத்துல இருந்தும் காப்பாத்துறேன், எல்லா உயிரினத்துல இருந்தும் காப்பாத்துறேன், அவனுக்கு கண்டிப்பா நான் மோட்சம் கொடுப்பாங்க, போக போறது கிடையாது அப்படிங்கிறதுனால அது என்னுடைய விரதம்னு சொல்றார் பகவான் சொல்றார், ராம ராமச்சந்திர பகவான் சொல்றார் ராமாயணத்துல. சோ அப்படிப்பட்ட விரதத்தை உடையவர் சத்திய விரதன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்படி ஒவ்வொரு அர்த்தத்துக்கும் நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்டு போலாம் ஒவ்வொரு வார்த்தைக்கும். அதே போல சத்தியம் அப்படின்ற வார்த்தை ஏன் பகவானுக்கு வந்தது அப்படின்னா, சத்தியே பிரதிதிஷ்டதி கிருஷ்ணஹ சத்தியம் அத்ர பிரதிதிஷ்டதாம் சத்யத் சத்யோஹி கோவிந்த தஸ்மாத் சத்யோஹி நாமதஹ அப்படின்னு சொல்ற. என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் சத்தியத்துக்குள்ள இருக்கார், சத்தியம் கிருஷ்ணருக்குள்ள இருக்கு. கோவிந்தன் சத்தியத்தை காட்டிலும் சத்தியமானவன், அதனாலதான் கிருஷ்ணருக்கு பேரு சத்ய அப்படின்னு பேர் இருந்துச்சு. ஸோ இப்படி அந்த சத்தியம் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை கொடுக்கிறார். சத் சத்திய பரம் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
பகவான் வெறும் சத்தியம் மட்டும் கிடையாது, சத்தியத்திற்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன அப்படின்னா இப்பதான் சொன்னோம் இல்லையா, சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்த உலகத்தை படைக்கும் போது என்ன பண்றாரு பகவான்? ரெண்டு விஷயத்த இருக்கு இந்த உலகத்துல. என்ன இருக்கு? சத்து ஒண்ணு இருக்கு, சத்து ஒண்ணு இருக்கு. சத்து அப்படின்னு சொல்லி சொன்னா ஆத்மான்னு சொல்லி சொன்னோம். சத்து அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பிரகிருதி. இந்த ரெண்டு விஷயத்தை என்ன பண்றாரு? சத்து சத்ய சத்யாத் பவந்து அப்படின்னு உபனிஷத் சொல்லுது. அதாவது இது ரெண்டுக்குள்ளாரை நுழைந்து இது ரெண்டையும் கட்டுப்படுத்துபவர், இது ரெண்டையும் செயல்படுத்துபவர், இது ரெண்டையும் மாற்றத்துக்கு உண்டுபடுத்துபவர், இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவராக இருப்பவர் சத்திய பரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இப்படி இந்த ரெண்டு விஷயத்துக்கும் அப்பாற்பட்டவராகலாம் அவருக்கு பேரு சத்தியபரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திரிசத்தியம் அப்படின்னு அடுத்து சொல்றாரு. மூன்று விதமான சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூன்று விதமான சத்தியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பகவானுக்கு மூன்று விதமான சக்திகள் இருக்கு. என்னென்ன சக்திகள் இருக்கு? ஞான, பல, கிரிய அப்படின்னு மூன்று விதமான சக்தி இருக்கு. சோ நம்மளுக்கு மறுபடியும் உபனிஷத் சொல்லிக் கொடுக்குது, நதஸ்ய காரியம் கரணம் த விஜ்யதே சுவாபாலிகி ஞான பல கிரியாச்ச அப்படின்னு சொல்லுது. பகவான் எந்த ஒரு காரியத்தையும் தான் இறங்கி வந்து செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சுவாபாவிகி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சுவாபாவிக் அப்படின்னா நினைத்த மாத்திரத்துல எந்த ஒரு காரியத்தை பண்ண முடியும். சோ அப்படிப்பட்ட சக்திகள் என்ன சொல்றோம்? ஞான, பல, கிரிய அப்படின்ற மூன்று விதமான சக்திகள் இருக்கு பகவானுக்கு சொல்லி சொல்றார். அதே போல திரிசத்தியம் அப்படிங்கிறது பகவான் என்ன பண்றார்? இந்த உலகத்தை படைக்கிறார், காக்கிறார், அழிக்கிறார். இந்த மூன்று விஷயத்தையும் அவர் செய்யக்கூடியவரா இருக்காங்க. அவருக்கு பேரு திரிசத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே போல இந்த உலகத்துல மூன்று விதமான சத்தியங்கள் இருக்கு. என்னன்னா, ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று பிரகிருதி, மூன்றாவது காலம் அப்படின்ற இந்த மூன்று விஷயம் இந்த உலகத்துல இருந்துட்டு இருக்கு. இது மூன்றையும் கட்டுப்படுத்தும்படா இருக்கிறனால அவருக்கு பேரு திரிசத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சத்தியஸ்ய யோனிம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சத்தியஸ்ய யோனிம் அப்படின்னா இந்த ஜீவாத்மாக்கள், இந்த ஜீவாத்மாக்களை இந்த உலகத்துக்குள்ள அனுப்பி இந்த உலகத்துல ஜீவாத்மாக்களுக்கு பல்வேறு விதமான உடல்களை கொடுப்பாங்க. அவருக்கு பேரு சத்தியஸ்ய யோனிம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி நாம் வந்து இந்த உடம்புல வந்து மருந்து செலுத்தணும் அப்படின்னா ஒரு இன்ஜெக்ஷன் மூலியமா மருந்து உள்ள செலுத்துறோமோ, அது போல ஜீவாத்மாவுக்குள்ள இருந்து அந்த ஜீவாத்மாவை நடத்தி வழி நடத்தி என்ன பண்றாரு? இந்த பிரகிருதிக்குள்ள கூட்டிட்டு போறார். இல்ல அந்த ஜீவாத்மாவும் பிரகிருதியும் கலக்க முடியாது. ஏன்னா ஜீவாத்மா வேற தத்துவம், பிரகிருதி வேற தத்துவம், ரெண்டும் கலக்கவே முடியாது. ஆனா என்ன பண்றாரு பகவான்? உள்ள பரமாத்மாவா இருந்து இந்த ஜீவாத்மாவை ஒரு பிரகிருதியினுடைய உடம்புக்குள்ள கூட்டு போடுறாரு. அதனால அவருக்கு பேரு சத்தியஸ்ய யோனி நிகித்தம் ச சத்தியே சத்தியஸ்ய சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சத்தியத்தினுடைய சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல நிறைய சத்தியங்கள் இருக்கு. அந்த சத்தியத்துக்கெல்லாம் சத்தியம், எல்லா விதமான அவதாரத்துக்கும் மூலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சோ அப்படி இந்த உலகத்துல எல்லா விதமான சத்தியத்துக்கும் அவர் தான் சத்தியமா இருக்கு. அவர் இருக்கிறதால எல்லாம் சத்தியமா இருக்கு. அவர் எல்லாம் எதுவும் சத்தியமா இருக்க போறது கிடையாது. அதனால அவரு சத்தியச சத்தியம் ஆஹ் ரித சத்திய நேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரித சத்திய நேத்திரம் அப்படின்னா ரித அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா சந்திரன், சத்திய அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சூரியன், இவங்க ரெண்டு பேரையும் தன்னுடைய கண்களா கொண்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். சூரிய சந்திரனை ஏன் சொல்றார் அப்படின்னா, இந்த மொத்த உலகத்தை என்ன பண்றாரு பகவான்? சூரிய சந்திரர்களை கொண்டுதான் என்ன பண்றாரு அப்படின்னா நம்மளை கட்டுப்படுத்திட்டு இருக்கார்.
மொத்த உலகம் எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா ரெண்டு விஷயம்தான், சூரியன் சந்திரன். இது ரெண்டும் சரியா இல்லை அப்படின்னா உலகத்துல எந்த ஒரு காரியம் நடக்க போறது கிடையாது. சோ அப்ப என்ன பண்றாரு பகவான்? இந்த உலகத்தை கட்டுப்படுத்துறாரு. எப்படி கட்டுப்படுத்துறார்? சூரிய சந்திரர்களாக இருந்து இந்த உலகத்தை கட்டுப்படுத்துறார். அதனால இங்க ரித சத்திய நேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, இங்க ரித அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பாபம், சத்திய அப்படின்னு சொல்லி சொல்லும் போது புண்ணியம். இந்த உலகத்துல நாம் செய்த பாப புண்ணியங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியவர் பகவானா இருக்கிறனால அவருக்கு பேரு ரித சத்திய நேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சத்திய ஆத்மகம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சத்திய ஆத்மகம் அப்படின்னா பகவான் எல்லாத்துக்குள்ளாரையும் நுழைஞ்சி எல்லாருடைய ஆத்மாவும் இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு பேரு சத்திய ஆத்மகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. துவாம் சத் துவாம் சரணம் பிரபன்னாக, அப்படிப்பட்ட அந்த சத்தியத்திற்கிட்ட நான் சரணாகதி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் தான் பரமமான சத்தியம், பரமமான உண்மை அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்றாங்க, முதல்ல தேவர்கள் பிரார்த்தனை பண்றாங்க, பிரம்மதேவர் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார்.